நம்ம பிஜிலி ரமேஷ் சார் வந்துட்டு அதிகமாக உதவி எதிர்பார்த்தது வந்துட்டு விஜய் டிவி பாலா சார்கிட்ட தான் எதிர்பார்த்தாங்க.
K P Bala அவர்கள் கிட்ட இருந்து.
ஆமாம். என்னுடைய தலைவர் ரஜினிகாந்த் சார் வந்து எனக்கு உதவி செய்வார்.
ஓகே.
என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்துட்டு உதவி செய்வார். அவர் ஒரு மாதிரி காட்டுவார், சிம்பிளெல்லாம் காட்டுவார் பேசும்போது, ஹாஸ்பிட்டலே சொல்லுவார். VJ Siddhu சார் என்னுடைய வீ வீடியோவால் அவர் வளர்ந்தார். அவரும் என்னால் என்னால் வளர்ந்தார். நானும் அவரால் வளர்ந்தேன், அவரும் என்னால் ஓரளவுக்கு வளர்ந்தார். இடையில வந்து என்னை கொஞ்சம் பார்க்காம இருந்தார்ன்ற ஒரு கம்ப்ளைண்ட் ஆரம்பத்தில் உடம்பு சரியில்லாத போது சொன்னார்.
ஓகே. ஓகே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருக்காரு.
அதனால
ரொம்ப நடிகரும் கொடுக்கல.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவரை சமீபத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கும். சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சர்ச்சையா இவர் பேசுனது பெருமளவுல பேசப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி அதாவது நேற்றைய தினம் வந்துட்டு பிரபல நடிகரா இருந்த பிஜிலி ரமேஷ் அவர்கள் வந்து காலமாகியிருக்காரு. ஸோ இந்த ஒரு செய்தி திரையுலகில் நிறைய பேருக்கு சோகத்தை ஏற்படுத்துச்சு. நிறைய ரசிகர்களுக்கு திடீர்னு ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்சிடென்டா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவருடைய நெருங்கிய நண்பராகவும் வந்துட்டு இவர் இருக்காரு. ஸோ அவருடைய நிறைய கடைசி ஆசைகள்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை இவர் கூட பேசியிருக்காரு. என்ன விவரம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நான் சொன்ன மாதிரி சமீபத்தில் உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி பார்க்கும்போது அது ஒரு பக்கம் இருக்கு.
ஆமாங்க சார்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்துட்டு பிரபல நடிகராக இருந்த யூடியூப்ல ரொம்பவே பிரபலமாக இருந்த பிஜிலி ரமேஷ் அவர்கள் வந்து காலமாகி இருந்தாரு.
ஆமாங்க சார்.
ஸோ அவருடைய நெருங்கிய நண்பரும் கூட நீங்க வந்து அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அவருடைய பழக்கம் வந்து எப்போ உங்களுக்கு, நான் அவர் எப்போ உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார்?
நம்ம பிஜிலி சார், பிஜிலி அண்ணன் நேற்று காலமாயிட்டார். கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டார். இதுக்கு பிறகு அந்த குடும்பம் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே கேள்விக்குறி தான்.
Okay okay
பிஜிலி சாருடைய குடும்பம் என்ன ஆக போகுது அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். பிஜிலி சார் வந்துட்டு பிஜிலி சாரை மீட் பண்ண இடம் எந்த இடம்னு கேட்டால் வாஸ்கோடா காமா படத்தில் நான் அசோசியேட் டைரக்டராக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். வாஸ்கோடா காமா மூவியில் அவரும் வந்து நடித்தார். அந்த படத்தில் நான் ரெண்டு வருஷம் ட்ராவல் ஆகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு வருஷத்தோட கடைசியில் வந்துட்டு நம்ம பிஜிலி சாரும் வந்துட்டு படத்தில் நடித்தார்.
okay okay. அவர் அந்த படத்துல நடிக்க வந்திருந்தார்.
அங்கே தான் எங்களுக்குள்ள பழக்கமாச்சு, பிஜிலி சாருக்கும் எனக்கும் பழக்கமாச்சு.
ஓகே Okay okay.
அதுக்கு பிறகு வந்துட்டு அவரை தனியாக மீட் பண்ணேன். ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு தனியாக வீட்டில் போய் மீட் பண்ணோம் நாங்கள்.
Okay, okay.
வீட்டில் இல்லை, ஃபஸ்ட் ஆ பார்க்கில் முதல்ல மீட் பண்ணோம்.
ஓகே.
பார்க்கில் மீட் பண்ணோம். சார், இந்த மாதிரி நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம்.
ம்.
இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் இதில் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிச்சிங்கன்னா பார்வையற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓகே.
நல்ல விஷயமா இருக்குது, கதை சொல்லுங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், நம்ம உலகை வெல்லவா படத்தில் வந்துட்டு சில பேருக்கு மாற்று சிகிச்சை பண்ணுறோம், கலைஞர் ஐயாவுக்கு சிலை செதுக்குறோம், பார்வையற்றவங்களுக்கு அந்த மாதிரி கதையில் இருக்கிற விஷயமெல்லாம் நாங்கள் சொல்லணும்.
ஓகே. இந்த மாரி உங்களுடைய கதையில இருக்கிறதெல்லாம் சொன்னீங்க.
பிஜிலி சார் வந்துட்டு நல்ல விஷயமா இருக்குது, கண்டிப்பாக நான் இந்த படத்தில் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம பிஜிலி சார் வந்து பார்வையற்றவங்களுக்காக பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லியிருந்தார்.
ஓகே, ஓகே. Okay, okay.
நான் அதுக்கு பிறகு சொல்லியிருந்தேன், நம்ம ரஜினிகாந்த் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நம்ம பிஜிலி சார் வந்துட்டு இந்த படத்தில் வந்து ஒரு பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்க முடியுமா நான் கேட்டேன்.
ம். ஓகே.
அவர் பிஜிலி சார் என்ன சொன்னார்னா, பத்து நாள் இல்லை, ரஜினிகாந்த் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு நீங்கள் ஒரே ஒரு தேசிய விருது வாங்கித்தாங்க. நான் அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் சாருடைய ஃபேனாக இந்த உலகை வெல்லவா படத்தில் படம் ஃபுல்லாக சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுக்க சரிபாதி சம்பளத்தை சினிமாவில் சம்பாதிக்கிற சரிபாதி சம்பளத்தில் சம்பளத்தை பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம பிஜிலி சார் சொல்லியிருந்தார்.
வாழ்நாள் முழுக்க. ஓகே. அதுக்கப்புறம் தான் அவருடைய உடல்நிலைலாம் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன்ல
ஆமாம் ஆமாம். அந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தார்.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கு பிறகு தான் வந்து உடம்பு சரியில்லாமல்.
அவருடைய பாதிப்புக்கு முக்கிய காரணம் குடிப்பழக்கம் தான் அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு தெரியும்ல. எந்த அளவுக்கு நீங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்து அவருக்கு அட்வைஸ்லாம் குடுத்துருக்கீங்களா இதுவரைக்கும்?
கொடுத்துருக்கேன். அவருடைய பாதிப்புக்கு குடிப்பழக்கம்தான்றது அவரே ஒரு வாக்குமூலம் மாதிரி வீடியோலெல்லாம் சொல்லியிருக்காரு.
Okay, okay.
நல்ல மனிதர். அந்த ட்ரிங்க்ஸ்ன்ற ஒரு வார்த்தை மட்டும் அவர் கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தாருன்னா சினிமாவில் அவர் பெரிய உயரத்தை தொட்டிருப்பார்.
அவருக்கு அடுத்தடுத்து என்ன படங்க வாய்ப்புகள்லாம் இருந்தது? அத பத்தி தெரியுமா? அடுத்தடுத்து என்ன படங்கள்லாம் நடிக்கிறதா இருந்தாரு?
இல்லை, ஏகப்பட்ட படங்கள் வந்து வாய்ப்புகள் இருந்தது. அந்த Vasco da Gama movie படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கேருந்தே அவருக்கு ஆரம்பிச்சிருச்சு அந்த உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வர்றது.
Okay, okay. Okay, okay.
நானே ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்னு சொல்லிட்டு கேப் விட்டு கேப் விட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனார் உடம்பு சரியில்லாமல்.
Okay, okay.
நானே ரெண்டு மூணு முறை போயிட்டு நம்ம பிஜிலி அண்ணனுக்கு வந்துட்டு நடிகர்கள் உதவி செய்யுங்க, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கார், படுத்து படுக்கையாக இருக்காருன்னு ரெண்டு மூணு முறை நான் வீடியோ எடுத்து நானே போட்டிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்லையும் இருக்கும்.
Okay. இப்ப அந்த மாரி அவங்க வைஃப் கிட்டலாம் வந்து அவங்க அவங்ககிட்ட பேசியிருக்கீங்களா? யாருன்னா உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்களா நடிகர்கள்? ஏன்னா அவர் கூட நடிச்சவங்களே யாருனா வந்து உதவி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
அவங்க வீட்லேயும் சொல்லியிருக்காங்க, பிஜிலி அண்ணனோட ஒய்ஃபு. அடுத்தது ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லியிருக்காங்க. நம்ம Siddha sir, Vijay ஆ VJ Siddhu sir வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் உதவி செஞ்சுருக்காங்க அவருடைய மெடிசனுக்கு.
VJ Siddhu. Okay, okay.
பர்சனலாக சில விஷயங்கள் வந்து உதவி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பிஜிலி ரமேஷ் சார் வந்துட்டு அதிகமாக உதவி எதிர்பார்த்தது வந்துட்டு விஜய் டிவி பாலா சார்கிட்ட தான் எதிர்பார்த்தாங்க.
K P Bala அவர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்த்தாங்க.
ஆமாம் ஆமாம். ரொம்ப அந்த பாலா சார்கிட்ட தான் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஃபோன் பண்ணியும் பேசுவாங்க. நான் இருக்கும்போது
அதுக்கான உதவிகள்லாம் வந்துட்டு கேட்டிருந்தாங்களா இருந்தாங்களா? அவங்க பேசியிருந்தாங்களா அவர்கிட்ட?
ஆமா, ஆமா. அவர் பாலா சார் வந்துட்டு அவங்க மனைவி வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. நான் இருக்கும்போதே கூட ஃபோன் பண்ணி பேசினாங்க ஹாஸ்பிட்டலில். அப்போ வந்து பாலா சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்க மனைவி கிட்ட நான் கண்டிப்பாக உதவி செய்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக இருக்கும், கண்டிப்பாக நான் வந்து உதவி செய்கிறேன்னு நம்ம பாலா சார் சொல்லியிருந்தார்.
Okay, okay. எவ்வளவு நாட்கள் ஆச்சு அது டைம் எடுத்துக்கிட்டாங்க?
ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி தான் இது எல்லாமே நடந்தது.
அந்த நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறமும் அவங்க திரும்ப கான்டாக்ட் பண்ணவே இல்லையா இவரை?
இல்லை, எப்பயுமே மூவ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க அவங்க.
Okay, okay.
எல்லாருடைய அலட்சியம், நடிகர்களுடைய அலட்சியம் எங்கே இருக்குன்னு சொன்னால், இவர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு, நம்ம ஏன் உதவி செய்யணும்?
Okay, okay.
எல்லாருடைய அலட்சியம் எப்படி இருக்குன்னா, ஒரு நடிகருக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் எல்லாருமே வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளெல்லாம் செய்வாங்க. இது வந்து உண்மை.
Okay, okay.
நடிகர்களை நம்ம வந்து குறை குறை சொல்ல முடியாது. கூட இருக்கிற சக நடிகர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நடிகரும் அவங்களால முடிஞ்ச உதவிகள் செஞ்சு அந்த நடிகருங்களை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றிடுறாங்க காப்பாற்றிடுறாங்க.
அது பண்ணுவாங்க. ஆனா இவருக்கு வந்து குடிப்பழக்கம் இருந்ததுனாலேயே நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க
ஆனால் இவருக்கு வந்துட்டு நம்ம பிஜிலி அண்ணனுக்கு வந்து அந்த குடிப்பழக்கம் இருக்கிறதுனால இவர் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு போய் ஹா ஹாஸ்பிட்டலில் படுத்துக்குவார், நம்ம ஏன் உதவி செய்யணும், அந்த மாதிரி ஒரு பார்வையிலேயே பார்த்து நடிகர்கள் வந்து இவருக்கு உதவி செய்யாமல் போனதுக்கு மெயின் ரீசன் மெயின் ரீசனே அதுதான்.
அப்படின்ற ஒரு அலட்சியம் ஒரு மெயின் காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதான்
kpybala அவர்களை அணுகுனதா சொல்லிங்க. எத்தனை முறை அணுகுனாங்க? அதுக்கப்புறம் எவ்வளவு நாட்கள் அது வந்து ரிப்ளை இல்லாம இருக்கு?
அது ரெண்டு மூணு முறை கிட்ட அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. பிஜிலி அக்கா, பிஜிலி சாருடைய ஒய்ஃபை என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலே சொல்லியிருக்காங்க, நம்ம பாலா சார்கிட்ட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, ஓகே.
கடைசி வரைக்கும் அவர் உதவி செய்யலை. ஒருவேளை இவர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறார், நம்ம ஏன் உதவி செய்யணும்னு நினச்சாரோ என்னவோ நம்ம பாலா சார்.
அதனால அது வந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
தமிழ் சினிமா நடிகர்கள் எல்லாரும் நினச்ச ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு அதுதான், இவர் விடாமல் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறார், நம்ம ஏன் உதவி செய்யணும்? இதே போல் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்கெல்லாம் உதவி கேட்டால் நம்மளால் எவ்வளோ பண்ண முடியும்? அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ட்ரிங்க்ஸே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே
அது வந்து அத அதை வந்து தப்பான ஒரு விஷயத்த நம்ம வந்துட்டு என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்ற.
அது அதுதான். இப்போது இவர் வந்துட்டு யார், நம்ம பிஜிலி ரமேஷ் சார் வந்துட்டு எல்லாரும் எல்லா நடிகருங்கிட்டையும் உதவி கேட்டார். ஆனால் எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்டதை விட ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நடியும் நொடியும் என்ன சொல்வாருன்னா, என்னுடைய தலைவர் ரஜினிகாந்த் சார் வந்து எனக்கு உதவி செய்வார், என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்துட்டு உதவி செய்வார்.
ஓகே,
அவர் ஒரு மாதிரி காட்டுவார், சிம்பிளெல்லாம் காட்டுவார் பேசும்போது, ஹாஸ்பிட்டலே சொல்லுவார், என்னுடைய இந்த வீடியோ பதிவு என்ன எடுக்க சொல்லுவார், வீடியோ பதிவு எடுக்க சொல்லுவார்.
ஓகே, ஓகே. அதாவது அவரு காலமாகிற வரைக்குமே ரஜினிகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகரா இருந்திருக்காருல.
நான் வீடியோ பதிவு எடுத்து ஐயோ! ரஜினிகாந்த் வந்துட்டு ரஜினிகாந்த் சார் வந்துட்டு அவர் கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருந்தார். எப்படின்னா Rajinikanth சாரை வந்துட்டு நம்ம பிஜிலி சார் வந்து கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருந்தார்.
Okay, okay.
ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டு இருப்பார், என் தலைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு உதவி செய்வார், உதவி செய்வார், என்னை வந்துட்டு என்னுடைய உடல் நலத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லிட்டு இருப்பார்.
ஓகே.
கடைசியில் அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் வந்துட்டு ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த், ஏ என்னுடைய தலைவர் ரஜினிகாந்துக்காக நான் உயிரே கொடுப்பேன், இப்படியே தான் அவர் சொல்லிட்டு இருப்பார் ஹாஸ்பிட்டலில் கூட.
Okay. அதாவது அவருடைய அவர் அணுகிறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணாங்களா? ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட உதவி கேட்கறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்தாங்களா?
இல்லை, அவங்க வந்துட்டு பெருசாக முயற்சிகள் பண்ணலை. ஏன்னா பிஜிலி சாரு உதவி கேட்பார், அதே டைமில் வந்துட்டு அவர் பிஜிலி சார் என்கிட்ட சொல்லுவார், நான் ரஜினிகாந்த் சார்கிட்ட, என் தலைவன் ரஜினிகாந்த் சார்கிட்ட நான் உதவி கேட்குறேன், ஆனால் எனக்கு தெரிஞ்சு தலைவர் ரஜினிகாந்த் சார் வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டார். ஏன் உதவி செய்ய மாட்டார்னா, எனக்கு ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டா தமிழ்நாட்டில் யாரெல்லாம் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காங்க, யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, அவங்க எல்லாருமே ரஜினிகாந்த் சார்கிட்ட உதவி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஏன்னா அவருக்கு கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க. அவ்வளவு பேருக்குமே அவரு வந்து உதவி செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அவரே ஒரு தப்பான விஷயத்தை என்கரேஜ் பண்ற மாதிரி ஆயிடும்.
இப்போ வந்து ஆ லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆனவங்க, உடம்பு சரியில்லாமல் போனவங்க எல்லாருமே ரஜினிகாந்த் சார்கிட்ட உதவி கேட்பாங்க. அப்போ வந்து ஒருத்தருக்கு உதவி செஞ்சு எல்லாருக்கும் உதவி செய்யணும். அப்போ எல்லாரும் என்ன நினச்சிடுவாங்கன்னா, நம்ம குடிப்பழ பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் ரஜினிகாந்த் சார் நம்மளை காப்பாற்றுவாரான்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் ஒரு தவறு ரஜினிகாந்த் சார் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லியிருப்பார்.
அதாவது அவருக்கு அவருக்கு அதுக்கான ஒரு புரிதல் இருக்கு. நமக்கு ஏன் யாருமே உதவல அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாமா?
அவருக்கு அவருக்கே புரிதல் இருக்குது. தலைவர் ரஜினிகாந்த் சார் வந்துட்டு இவருக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இவருக்கே தெரியும். இவருக்கு உதவி செஞ்சுட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும், அதனால ரஜினிகாந்த் சார் நம்மளுக்கு உதவி செய்யாமல் இருந்தாலும் நல்லது, அவர் நல்லா இருக்கணும், அவர் பேரை காப்பாற்றணும் அப்படின்ற ஆமாம்,
அதாவது அவருக்கு அந்த புரிதல் வந்து இருந்திருக்கு. இன்னொன்னு என்னன்னா, Bijili Ramesh அவர்களுடைய ஆரம்ப காலத்துல வந்துட்டு VJ Siddhu அவர்கள் தான் ஒரு மிகப்பெரிய பங்கா இருந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வீடியோ மூலியமா தான் இவர் மிகப்பெரிய பிரபலமானாரு.
அவர் போட்ட விதை தான். விதையன்னு சொன்னால் சினிமாவில் வந்து நம்ம பிஜிலி சார் என்ட்ரி ஆகிறதுக்கு முதல் காரணம் அதோட விதையே நம்ம சித்து சார் தான்.
ஓகே ஓகே.
அவர் வந்துட்டு ஐயோ சித்து சார் பற்றி ரொம்ப சொல்லியிருக்கார்.
அவரை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு உங்ககிட்ட இது வரைக்கும்?
சித்து சார் அளவுக்கு
ஏன்னா ஏன் இதை கேட்கறேன்னா, சமீபத்துல நிறைய வந்துட்டு அவரே வந்துட்டு விஜய் சித்துவை திட்டினாரு. அதாவது எனக்கு அவர்கிட்ட வந்து என்னை பார்க்க கூட இல்லை அப்படின்னு நான் நிறைய ஆதங்கத்தை கொட்டினாரு. ஸோ அவருக்கு அவருக்கு சண்டைன்ற மாதிரிலாம் கடைசி வரைக்குமே விஜய் சித்து அவர் கூட சண்டை போட்டான்ற மாதிரிலாம் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு உண்மை பக்கம் இருக்கு. ஏன்னா நேத்து வந்து அவருடைய இறப்பு கூட விஜய் சித்து அவர்கள் வந்திருந்தாரு. அப்படி ஒரு உண்மை தன்மையை உண்மை விஷயமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது கேட்கறேன்.
வந்தார் வந்து நான் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தேன். நான் பக்கத்தில்
என்ன சொல்லுங்க, அவரை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு உங்ககிட்ட இது வரைக்கும்?
அது விஜே சார் பற்றி, அந்த சித்து சார் பற்றி ரொம்ப சொல்லியிருக்கார். நல்ல மனிதர், என்னை வந்து தமிழ் சினிமாவில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது அவர் தான், தமிழ்நாட்டுக்கு அடையாளம் காட்டினது விஜய் விஜய் சித்து சித்து சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார்.
Okay okay
அவருக்கு ஃபஸ்ட்டில் வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு குறை இருந்தது. என்ன குறைன்னா, விஜய் சித்து சார் வந்து நான் தான் அப்படி அப்படி தான் அவர் சொன்னார், என்னால் தான் விஜய் விஜய் சித்து சார் வந்து வளர்ந்தார், அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார் ஆரம்பத்துலலாம் அவர் சொல்லிட்டு இருப்பார்.
okay ah
ஆனால் ஃபைனலாக அவருக்கு அது தெரிஞ்சு போச்சு, VJ Siddhu sir ஏன் வந்து ஃபைனலாக இடையில கொஞ்சம் இடையில கொஞ்சம் உதவி செய்யலை.
okay okay. அதாவது இவ இவராலதான் அவர் வளர்ந்தாருன்ற மாதிரி தொடர்ந்து சொன்னாரு.
ஆமாம் ஆமாம் இல்லை எப்படி சொன்னாருன்னு சொன்னால், இல்லை அதை நான் கரெக்டாக சொல்லணும். விஜய் சித்து சார் என்னுடைய வீ வீடியோவால் அவர் வளர்ந்தார், அவரும் என்னால் என்னால் வளர்ந்தார், நானும் அவரால் வளர்ந்தேன், அவரும் என்னால் ஓரளவுக்கு வளர்ந்தார். இடையில வந்து என்னை கொஞ்சம் பார்க்காம இருந்தார்ன்ற ஒரு கம்ப்ளைண்ட் ஆரம்பத்தில் உடம்பு சரியில்லாத போது சொன்னார்.
ஓகே
அதுக்கு பிறகு இவங்க வந்துட்டு விஜய் சித்து சித்து சார் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தாங்க.
ஓகே ஓகே. அது நன்கொடைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு உதவின்னு சொல்ல முடியாது.
அவர பொறுத்தவரைக்கும் அது ஒரு லவ்வா நான் குடுக்குறேன். அதாவது எனக்கு புடிச்ச ஒருத்தருக்கு கஷ்டம்.
ஆமா. அது கடமை, அன்பு, கடமை, அன்பு எல்லாமே அதில இருக்கு.
அத நான் குடுக்குறேன் அப்படின்ற ஆ.
இன்னொரு விஷயம் விஜே சித்து சாரும் வந்துட்டு ஆரம்பத்தில ஒதுங்கி நின்னதுக்கும், அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
Okay, okay.
அ அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
Okay, okay.
நம்ம ஒரு எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற ஒரு நபர தேடி கண்டுபுடிச்சு, இவர்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சினிமாக்குள்ள கொண்டு போறோம். அந்த சினிமாவுடைய வாய்ப்ப பயன்படுத்திக்காம எப்பயும் போல அந்த குடிச்சு, குடிச்சு வேஸ்ட் ஆயிடுறாரு. அந்த கோவம். அந்த கோவத்தில தான் சித்து சாரும் வந்து ஆரம்பத்தில நெருங்காம இருந்தாங்க.
Okay, okay.
ஆனா ஃபைனலா வந்து அவருக்கு
இது அவருக்கு தெரிஞ்சிருந்ததா அவருக்கு? அதாவது பிஜிலி ரமேஷ் அவர்களுக்கு இதனால தான் வந்து யாருமே நம்மகிட்ட நெருங்காததுக்கு காரணம், அதாவது ஹிப் ஹாப் ஆதி அவர்கள் கூட நடிச்சிருக்காரு.
இல்ல அவருக்கு கிளீனா ஃபைனலா வந்துட்டு அவருக்கு <clears throat> ம். ஆமா.
யாருமே நம்மகிட்ட நெருங்காததுக்கு காரணம், நம்ம வந்து நல்ல வாய்ப்ப பயன்படுத்திக்கலன்ற கோவம் எல்லாருக்குள்ளயும் இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா. உண்ம சார், உண்ம சார். அவர் வந்துட்டு அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் யாருக்குமே இல்ல. நாங்கலாம் வந்துட்டு இருபது வருஷமா ஒ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அ உழைப்ப போட்டுட்டு இருக்கோம். அதுக்குண்டான ஒரு வெளிச்சம் வந்து கண்காணாத இடத்துல இருக்கு.
ஓகே.
இதே போல தான் தமிழ் சினிமாவுல வந்துட்டு வாய்ப்புகள் தேடி ரொம்ப நடிகருங்க வந்துட்டு இருபது, முப்பது வருஷம், அறுபது வருஷம் கூட சுத்திட்டு இருக்காங்க, வாய்ப்புகள் தேடி.
ஓகே, ஓகே.
ஆனா, ஒரு வீடியோல ஒரே ஒரு வீடியோல வைரல் ஆயி தமிழ் சினிமாவே தூக்கி வச்சு கொண்டாடுற இடத்துக்கு நம்ம பிஜிலி சார் வந்தாரு.
அதாவது அ அவங்களுக்கு தான்
அப்போ அத ஆரம்பிச்சு வச்சதே நம்ம சித்து சார் தான். அத பயன்படுத்திக்க தெரியல.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு நம்ம இறந்துட்டாரு. கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. நம்ம அ அவர் வந்து கண்டிப்பா பயன்படுத்தியிருக்கலாம்.
இருந்தாலும் அந்த ஒரு நேரத்துல பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்றது ஒரு ஒரு நண்பராவே உங்களுக்கு அந்த ஒரு ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னே சொல்லலாமா?
அ பயன்படுத்தியிருக்கலாம். அ அந்த வலி எனக்கு கண்டிப்பா அந்த வலி எனக்கு இருக்கு. அ நம்ம பிஜிலி சார் வந்து அவ அவருக்கு சினிமா உலகம் கொடுத்த ஒரு வாய்ப்பு அவரு பயன்படுத்திக்க தவறிட்டாரு. நேத்து வந்துட்டு டெத்துல அவங்களுடைய மனைவி வந்துட்டு <tsk> மனைவி, புள்ளலாம் பயங்கரமா அழுவுறாங்க. எனக்கு எனக்கு பேசவே முடியல. நேத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, எந்த இடத்துலயும் நீங்க என்ன பார்த்தே இருக்க முடியாது. ஒரு இன்டர்வியூல கூட என்ன பார்த்துருக்க முடியாது. எங்க ஸ்பாட்ல தான் இருக்கேன்.
Okay.
சித்து சார் பின்னாடி தான் நான் நின்னுட்டு இருக்கேன்.
Okay.
அங்க வந்து பிரஸ் மீடியா இருந்தாங்க. அங்க என்னால வந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல. ரீசன் என்னன்னு சொன்னா, ஃபுல்லா வலி தான் இருக்கு. சினிமா உலகம் வந்து இவர தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கு. சினிமா உலகம் வந்துட்டு இவருக்கு என்ன தேவையோ அ அவ்வளோ வாய்ப்பு குடுத்துருக்கு. பயன்படுத்திக்க தெரியாம, குடும்பத்துக்கு ஒரு ஒ- ஒரு அடி நிலம் கூட வாங்கி வைக்காம போயிட்டாரு. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, "இந்த உலகத்தில நான் என்னதான் பண்ண போறேன்?
Okay, okay.
என்னுடைய நம்பிக்கையே நீ தான். என்னை ஏமாத்திட்டு போயிட்டியே! எங்களுக்காக ஒரு ரூபா கூட நீ சேர்த்து வைக்கலையேன்னு" சொல்லிட்டு நேத்து அழுவுறாங்க. யாரு?
Okay, okay.
பிஜிலி சாருடைய அம்மா வந்துட்டு, "எங்களுக்காக நீ ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்கலையே! நாங்க இந்த பூமியில எப்படி தான் வாழப் போறோம்? எப்படி தான் இருக்க போறோம்னு" அழுவுறாங்க.
அதாவது அவங்க ஃபேமிலிக்குள்ள அந்த ஒரு கவலை வந்து இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னா, நெறைய பேர் வந்து அதாவது அவருக்கு உதவி செய்ய ட்ரை பண்ணாரு. இந்த ஒரு ரீசன்னால அவருக்கு வந்து யாருமே பெருமளவு நடிகர்கள் உதவி பண்ணல அப்படின்னு சொல்லலாம். இப்ப அவருடைய பையன் இருக்காரு. அவருடைய எஜுகேஷனுக்கு வந்துட்டு யாராவது உதவி பண்றேன் அப்படின்ற மாரி சொன்னாங்களா இதுக்கப்புறம்?
ஆமா. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு நம்ம சித்து சாரே பண்ணுவாரு. அ நல்ல மனசு அவருக்கு.
Okay, okay.
சித்து சாருக்கு நல்ல மனசு.
ஓகே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து குடுத்துருக்காரு.
அதனால
ரொம்ப நடிகரும் குடுக்கல. அவர் குடுத்துருக்காரு. அவரே அவருடைய நம்ம பிஜிலி சாருடைய மகனுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
எஜுகேஷனுக்கு அவரால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா பண்ணுவாருன்னு கண்டிப்பா நினைக்கலாம் நான் ரசிகர்கள்.
நம்ம பாலா சார் கூட கண்டிப்பாக போயிட்டு, நம்ம விஜய் டிவி பாலா சார் கூட கண்டிப்பாக போயிட்டு உதவி செய்வார்.
அதாவது அவங்க நான் உதவி கேட்கிறப்ப பண்ணாததுக்கு ஒரு காரணம் இருந்திருக்குன்றது நம்ம சொல்றத தாண்டி அவருக்குமே அந்த ஒரு புரிதல் இருந்திருக்கு.
காரணம் காரணம் கண்டிப்பாக இருக்குது.
இதனால தான் நம்ம கிட்ட யாருமே வரல அப்படின்றது.
ஆமாம் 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 ஆமாம்.
அவருடைய இன்னொரு விஷயம் ஃபைனலா கேட்கும்போது அவருடைய கடைசி ஆசை என்னவா இருந்தது?
கடைசி ஆசை நம்ம பிஜிலி சாருடைய கடைசி ஆசை என்னன்னு சொன்னால் அது எல்லாருக்குமே தெரியும். எப்படியாச்சும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தில் ஒரு சீன்லன்னா நடிக்கணும், ஒரு ஷாட்லன்னா நடிக்கணும்ன்ட்டு என்கிட்டயே ஹாஸ்பிட்டலெல்லாம் ரொம்ப முறை சொல்லியிருக்காரு. அவர் என்கிட்டயே ஒரு முறை ஃபீல் ஆகி சொல்லியிருக்காரு, சந்துரு சார் நான் வந்து தலைவர் படத்தில் நடிக்காமையே நான் செத்துருவேன் போல இருக்குது, எப்படியாச்சும் நான் தலைவர் படத்தில் ரஜினிகாந்த் தலைவர் படத்தில் ஒரு சீன்லனா நடிக்கணும், ஒரு ஷாட்லனா நடிக்கணும், அதுக்கு பிறகு என் உயிர் போனால் கூட பரவாயில்லன்ட்டு என்கிட்டயே ஒரு ரெண்டு மூணு முறை கிட்ட சொல்லியிருக்காரு.
ஓகே.
நான் தான் சார் கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் கண்டிப்பாக நம்ம தலைவர் ரஜினிகாந்த் சார் படத்தில் நீங்கள் ஒரு சீனில் ரெண்டு சீனில் கண்டிப்பாக நடப்பீங்க, அவருடைய ஆசீர்வாதம் இருக்குன்ட்டு நானே ரொம்ப முறை சொல்லியிருக்கேன்.
அதாவது அவருடைய ஆசை வந்து
அவருடைய கடைசி ஆசையாகவே நின்று போச்சு. கடைசி ஆசை என்னன்னு சொன்னால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட ஒரு சீன்லனா நடிக்கணும், ஏதாச்சும் ஒரு படத்தில் ஒரு ஷாட்லனா நடிக்கணும்.
ஒரு ஃப்ரேம்ல நின்னுனாவது ஒரு ஆசை இருந்திருக்கு.
இதே தான் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பிஜிலி சாருடைய மனைவி கிட்ட போய் கேட்டிங்கனாலும் பிஜிலி சாருடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டால் ரெண்டு ஆசை இருக்குது. பிஜிலி சாருடைய ஆசை கடைசி ஆசையில் ரெண்டு ஆசையை நின்று போச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட படத்தில் ஒரு ஷாட்லனா நடிக்கணும், ஒரு சீன்லனா நடிக்கணும்.
ஒரு ஃப்ரேமாவது நிக்கணும்.
இன்னொரு ஆசை கடைசி ஆசையாகவே நின்று போச்சு. பார்வையற்றவங்களுக்காக உலகை வெல்லவா படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்கணும், பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக பார்வையற்றவங்களுக்கு சரி பாதி சம்பளத்தை பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. இப்போது பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்கணும் அப்படின்றது அதுவும் கடைசி ஆசையாகவே நின்று போச்சு.
அதாவது அவருக்கு இந்த ரெண்டு ஆசைகள் வந்து நிறைவேறாத ஒரு ஆசையாவே இருந்துருச்சு.
கண் நிறைவேறல. ஆனால் இது ரெண்டாவது ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா பிஜிலி சாரால் இந்த படத்தில் வந்து பார்வையற்றவங்களுக்கு பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்க முடியல, இறந்துட்டார். ஆனால் அந்த ஒரு ஆசையை, அந்த ஒரு கனவை கண்டிப்பாக பிஜிலி சாருடைய மனைவி இல்லைன்னா அவருடைய புள்ள கண்டிப்பாக அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக, கணவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக பிஜிலி சாருடைய மனைவி கண்டிப்பாக நடிப்பாங்க.
Okay, okay.
அப்போ தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவருடைய கடைசி ஆசையை வந்து அவ்வளோதான், இனிமேட்டு வந்துட்டு நம்ம ரஜினி சார் படத்தில் ந நடிக்க முடியாது, இறந்துட்டார். அப்போ கடைசி ஆசை, இன்னொரு ஆசை என்னன்னு சொன்னால் உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்கணும், அந்த அவருடைய சம்பளத்தில் சரி பாதி பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த கடைசி ஆசை அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்காகவே பிஜிலி சாருடைய மனைவி அவங்களுடைய பிள்ளைங்க உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் நடிப்பாங்க.
அத நீங்க அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணீங்களா? ஏன்னா அவங்களோட அனுமதி இல்லாம
இல்லை, அவங்க பெரிய வலியோடு இருக்காங்க. நேற்று நேற்று நடந்ததை பார்த்தா என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. கடைசியில் வந்துட்டு நாங்கள் எல்லா சடங்கும் முடிஞ்ச பிறகு
இல்ல அவங்க இப்போ அவங்க கிட்ட நீ இப்போ அப்ரோச் பண்ண முடியாது. அவங்க அந்த ஒரு சூழ்நிலையிலயும் கிடையாது.
ஒரு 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 மாதம் ஆகும் அவங்க.
ஆனா வந்து ஆ ஆனா வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாம நம்ம வந்துட்டு நம்மளே வந்துட்டு அப்படி சொல்றது தவறான விஷயம்.
நான் இல்லை இல்லை அவங்களுக்கு ரொம்ப ஆசை, நம்ம உலக படத்தில் அவங்களும் நடிக்கணுமென்ட்டு ரொம்ப ஆசை. அதனால தான் நானே ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறேன். அவருடைய பிள்ளைக்கும் ரொம்ப ஆசை.
Okay, okay.
ஏன்னா அவங்களுடைய புள்ள நான் நம்ம பிஜிலி சார், பிஜிலி சாருடைய மனைவி, புள்ள, நான்லாம் வந்துட்டு ரொம்ப இடத்துல போய் ஒன்றா வந்திருக்கோம்.
Okay, okay.
அதனால் அவங்க என்னென்ன பேசியிருக்காங்கன்றது எனக்கு தெரியும்.
அதனால கண்டிப்பா அந்த ஒரு ஆசை வந்து இது நடந்ததுன்னா நல்லா இருக்கும்ன்றது உங்களுடைய விஷயமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். நம்ம பிஜிலி சாருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக கண்டிப்பாக பிஜிலி சாருடைய மனைவி அவங்க பிள்ளைங்க வந்து உலக ஏழு படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்க. அப்போ தான் பிஜிலி சாருடைய ஆத்மா சாந்தி அடையும்.
அதாவது கடைசியா அவருக்கு நிறைவேறாத ஒரு ஆசையா வந்து இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்ததுன்றது உங்களுடைய கணிப்பா இருக்கு.
கடைசியாக ஆசை, ரெண்டு ஆசை. ஆமாம்
கண்டிப்பா வந்துட்டு நீங்க நினைச்ச மாதிரி அவருடைய ஆசைகள் நிறைவேறலனா கூட அடுத்த கட்டமா வந்துட்டு அவருடைய குடும்பத்துக்கு முதல்ல இப்போ வந்து ஏதாவது ஒரு உதவிகள் வந்து ஃபினான்ஷியலா ஒரு உதவி கண்டிப்பா தேவை. அதை நீங்க சொன்ன மாதிரி யாரோ அவரை சார்ந்தவர்கள், நடிகர்கள் யாராவது ஒருத்தர் முன் வந்து கண்டிப்பா உதவுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அது மட்டும் இல்லாமல்
ஆஹ் நிறைய அவர் அவரை கூட இருந்த நிறைய நினைவுகளை நீங்க வந்து ரொம்ப அழகா ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாங்க சார்.
இதே போல மற்றொரு விஷயங்கள்ல வந்துட்டு நம்ம வே அவர் கூட இருந்த நிறைய நினைவுகளை நீங்க ரொம்ப அழகா ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ஓகே சார்.
ஆஹ் இது இதுக்கப்புறம் வந்துட்டு அவருடைய இழப்பை வந்து கண்டிப்பா யாருமே வந்து அவர் நெருங்கியவர்கள் யாருக்குமே கொடுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஸோ வேற ஒரு இந்த மாதிரி வேற என்ன ஒரு டாபிக்ல நம்ம வந்து கண்டிப்பா ஒரு நேர்காணல்ல சந்திக்கும் போது சந்திக்கலாம்.
கண்டிப்பாக சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி சார். கடைசியில் ஒரு பதிவு கொடுத்துட்றேன். நேற்று வந்துட்டு நம்ம பிஜிலி சாருடைய மனைவி எனக்காக இந்த உலகத்தில் என்ன விட்டுட்டு போனார், எனக்காக என்ன விட்டுட்டு போனார், இந்த பூமியில் நான் எப்படி தான் வாழ போகிறேன், ஒரு அடி நிலம் கூட எனக்கு சொந்தம் இல்லையேன்னு சொல்லிட்டு பிஜிலி சார் காலடியில் விழுந்து அழுதுட்டு இருந்தாங்க. நான் நான் சத்தியம் பண்ணுறேன், இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானத்தில் பிஜிலி சாருக்கு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு நான் கட்டி கொடுக்குறேன். டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் நம்ம உலகை வெல்லவா படத்தில் வர வருமானத்தில் பிஜிலி சாருக்கு, பிஜிலி சாருடைய குடும்பத்துக்கு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு நான் கட்டி கொடுக்குறேன்.
ஓகே,
நான் சத்தியம் பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.